முதலிரவு அறை. கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள் அமுதா. கதவு திறக்கப்பட சட்டென்று கண்களை துடைத்து கொண்டாள். அவளுடைய கணவன் பெருமாள் அருகில் வந்து அமர்ந்தான். இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கியா அமுதா? என் மேலே உனக்கு இன்னும் நம்பிக்கை வரல, அப்படித்தானே? அப்படிலாம் இல்லைங்க மாமா. பெருமாள் அவள் கண்ணீரை துடைத்தான். பின்பு ஆதரவாய் அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். இங்கே இருக்கிற யாருக்குமே என்னைய பிடிக்கலையே மாமா. அப்புறம் எதுக்காக எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு எனக்கு தாலி கட்டினீங்க? அவள் குரல் உடைந்தது. எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமே நாம் சந்தோஷமாக வாழலாம் அமுதா, ப்ளீஸ். நடந்தது இதுதான். பெரிய பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள் அமுதா. அவள் பெருமாளின் மிக தூரத்து உறவான மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்தவள். அதனால் அவள் தந்தையால் பாசமாக வளர்க்கப்பட்டவள். சிறந்த குணவதி. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக லட்சணமாக பலாச்சுளை நிறத்தில் இருந்தாள். பெருமாளின் குடும்பம் கூட்டு குடும்பம். குடும்ப தரகர் மூலம் வந்த வரன் அவள். அமுதா தனக்கு தூரத்து உறவினள். ஒரு வகையில் தன்னுடைய மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் அவளை நேரில் போய் பார்த்த பெருமாள் அவள் அழகில் சொக்கி போனான். உடனே அவளை மணந்து கொள்ள சம்மதித்தான். கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. சுப முகூர்த்தம் குறிக்கப்பட்டு கல்யாண பத்திரிகைகள் அச்சிடப்பட்டன. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது. அமுதாவிற்கு அடுத்து வந்த நாட்கள் அனைத்தும் சோதனையான நிகழ்வுகள். திருமணத்திற்கு பத்து நாட்கள் முன்பு அமுதாவின் அப்பா நெஞ்சுவலியால் இறந்து போனார். இது உறவினர்கள் அனைவருக்கும் பேரதிர்ச்சியாக இருந்தது. அமுதா ஆதரவில்லாமல் தவித்தாள். அப்பா இறந்த பிறகுதான் தெரிய வந்தது அவர் ஏகப்பட்ட கடன் சுமைகளை வைத்துவிட்டு இறந்து விட்டார் என்பது. சொந்த வீடு கூட அடமானத்தில் இருந்தது. அமுதாவின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாரில்லை. பெருமாளின் வீட்டிலும் அமுதாவை பற்றிய எண்ணங்களும் பார்வைகளும் மாற ஆரம்பித்தன. அமிலமான வார்த்தைகளால் அவளை அர்ச்சித்தனர். நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அது எனக்கு முன்கூட்டியே தெரியும். சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான். எனக்கென்னவோ அவ ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது.
எழுத முடியாத இன்னும் பல அமில வார்த்தைகள். அந்த நொடியிலிருந்து பெருமாளுக்கு உறவுகள் மீதான நம்பிக்கைகள் தகர்ந்து போயின. நினைக்க நினைக்க மனம் வெறுத்து போனது. இறுதியில் பெரியவர்கள் அனைவரும் கலந்து பேசி அவர்களின் திருமணத்தை நிறுத்திவிட்டார்கள். பெருமாளால் இதை சற்றும் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. அமுதாவின் கண்ணீர் அவன் உயிரை அரித்து கொண்டிருந்தது. முகூர்த்தத்திற்கு இன்னும் ஐந்து நாட்களே இருக்கின்றன. அன்று இரவு மிக தீவிரமாக யோசித்தான். இவ்வுலகிற்கு இயற்கை அளித்த மிகச்சிறந்த சீதனம் பெண்கள். எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் அமுதாதான் நிச்சயமாக என் மனைவி. என்னில் பாதி அவள். ஒரு ஆணின் வாழ்க்கையில் முக்கியமான பெண்கள் நான்கு பேர். பெற்ற தாய், உடன்பிறந்த சகோதரி, மனைவி, மகள். ஓர் ஆண் அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள். வருடங்கள் தேயும் போது அதே பெண் அம்மாவாக, அத்தையாக, பாட்டியாக என்று வயதாலும் அனுபவத்தாலும் பண்பாலும் பாசத்தாலும் பரிணாமித்து ஜொலிக்கிறாள். குடும்பத்தின் அச்சாணியே மனைவிதான். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. பெருமாள் இறுதி முடிவு எடுத்தவனாய் அம்மாவின் முன்னால் போய் நின்றான். அவன் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான். அம்மா அவன் நெற்றியில் விபூதி பூசி, உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா செய். என் மகனை பற்றி எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் அம்மா நான் உன் கூடவே இருப்பேன், சரியா என்றாள். அம்மாவை தவிர யாருக்குமே அமுதாவை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் அம்மா தாலியை எடுத்து கொடுக்க அமுதாவின் கழுத்தில் மூன்று முடிச்சுகள் போட்டு அவளை தன் மனைவியாக்கி கொண்டான் பெருமாள். தன் கௌரவம் பறிபோய்விட்டதாக அப்பாவும், தன் எதிர்காலமே நாசமானதாக தங்கையும், கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று அண்ணனும் கரித்து கொட்ட இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு பெருமாளின் புதிய திருமண வாழ்க்கை தொடங்கியது. அம்மாவின் விடாத அடம்பிடிப்பால் அவர்களின் சாந்தி முகூர்த்தம் இன்று குறிக்கப்பட்டது. தற்சமயம் அமுதாவின் கண்ணீர் பெருமாளின் நெஞ்சை சுட்டது. அமுதா, டேய், என்னை நிமிர்ந்து பார். மிக மெதுவாக நிமிர்ந்து பார்த்தாள். உன் கண்ணுல கண்ணீர் பார்க்கவால இப்படி எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு உன் கழுத்துல தாலி கட்டினேன். போராட்டம் தாம்ல வாழ்க்கை, நாம ஜெயிச்சு காட்டணும்ல.
அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு பெருமாள் அவளை தன் மடியில் கிடத்தி கொண்டான். அன்று அவள் அவன் மடியிலேயே தூங்கிப் போனாள். அடுத்து வந்த நாட்களில் அந்த குடும்பத்தினரின் ஜாடை மாடையான குத்தல் பேச்சுகளையும் ஏச்சுகளையும் அமுதா வலியுடன் தாங்கிக் கொண்டாள். ஒரு கட்டத்தில் பெருமாளின் அடக்கி வைத்திருந்த பொறுமை எல்லை கடந்தது. அவனுள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது. அன்று ஒரு நாள் யதாச்சையாக பெருமாள் சீக்கிரம் வீடு திரும்ப அவனுடைய அண்ணியும் தங்கையும் அமுதாவை வார்த்தைகளால் வசைபாடி கொண்டிருக்க அமுதாவோ கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். எதையுமே கண்டுக்காதது போல் அவனுடைய அப்பா ஊஞ்சலில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர பெருமாள் அவன் தங்கையை அருகே அழைத்து பலார்னு ஓங்கி அறைந்தான். அவள் பொறி கலங்கி நின்றாள். இத்தனை வருடங்களில் அவளிடம் பெருமாள் கண்டிப்புடன் கூட பேசியதில்லை. அவனிடம் செல்லமாய் வளர்ந்த தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா ஊஞ்சலிலிருந்து இறங்கி பதறியபடி ஓடிவர அண்ணி பயத்தில் நடுங்க அமுதா அவனின் ஆத்திரத்தை தடுப்பதற்காக குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை. சீ, நீங்கெல்லாம் பொம்பளைங்களா? அவளும் இந்த வீட்டில் குடிபுகுந்த ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படியெல்லாம் பேச வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவளை எல்லாருமா சேர்ந்து அவள் மனசை ரணமாக்கி குத்தி கிழிக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே இவ்வளவுதான் மரியாதை. இதுதான் லிமிட். இது மேல் அமுதா கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. நான் உன் தங்கச்சிடா. நேத்து வந்தவளுக்காக என்னைய கை நீட்டி அடிச்சிட்டியல்ல. நான் உன் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? அமுதாவை உன் அண்ணியா நினைக்கலன்னா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியாக கூட நினைக்காத உன்னை உன்னை என் தங்கச்சின்னு சொல்றியா? இதை பாரு, நீ என் தங்கச்சி, அவ்வளோதான். அவ என்னோட உசுறு. அவ மனசை கஷ்டப்படுத்துகிற யாராக இருந்தாலும் அவங்கள என்னால் இனி மன்னிக்கவே முடியாது. அப்பா கோபத்துடன், நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிருங்க ப்ளீஸ் என்றார். பெருமாள் சற்றும் தாமதிக்காமல் மொபைலில் ஓலோ கார் புக் செய்தான். இறுதியாக அம்மா அங்கு வந்து சேர்ந்தாள். வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களை வைத்தே யூகித்து கொண்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் பார்வையிலிருந்து ஆயிரம் அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன். ஓலா கார் வந்து நின்றது. பெருமாள் கண்களில் நீர் திரள அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நாதான்னு என்னை மட்டுமே நம்பி வந்திருக்கா. நீ தானே அடிக்கடி சொல்லுவ, உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலாம்னு. உயிராகவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலையும் நேர் தடம் மாற மாட்டேன். பெருமாளையும் மருமகளையும் கண்ணீருடன் வழியனுப்பி வைத்தாள் அம்மா. அதன் பிறகு தனி குடித்தனத்தில் இருவரும் போராடி வெற்றி பெற்றனர். ஆணின் தன்னம்பிக்கையே அவன் மனைவிதான் என்பதை அமுதா ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு நன்கு உணர்த்தினாள். பெருமாளும் மனைவியை எந்த சந்தர்ப்பத்திலும் சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் குடித்தனம் நடத்தினான். அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அமுதா தற்போது ஒரு மரியாதைக்குரிய தாய். தற்சமயம் அவர்களின் அழகான குடும்பம்தான் அமுதா காணும் அழகான உலகம்.